ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதுலேருந்து நான் கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு ஆண்டுகளாக ஒரு அடிப்படை வசதிகளுக்கும்
அங்க வரைக்கும் பாதை இருக்குன்னு சொல்றாங்க. கடைஞர் வரைக்கும் பாதை இருக்கு. அந்த பாதையே இவங்க ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க.
இல்லை, அதுதான் உங்களுக்கு இறப்பு விகிதம் குறைய குறைய இந்த இறப்பு நேரத்தில் மட்டும் தான் அது தேவைப்படுது. மற்ற நேரத்தில் அது மூடும்போது இவங்க கண்டுக்காம விட்டுறதானே. நீங்கள் அடிப்படை வசதி இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய சிரமமான சூழல். அடிப்படை வசதி இல்லாமல் ஒரு ஒரு உயிர் மர இறந்துட்டோம்னு வச்சுங்களேன், அதை கொண்டு போகிறதுக்கான அந்த ஆ உடலை சுமந்து போகிறதுக்கு கூட பாதை இல்லைங்கிறது அது அதை விட பெரிய கொடிது இல்லை. அப்போ இது என்ன ஒரு
இப்போ ஆள் இறந்தாலும் நாளைக்கே ஆள் ஒரு ஆள் செத்தாலும் இது வழி தான் நடந்து போவோம், இது வழி தான் நடந்து போவோம். எல்லாம் நெல்லெல்லாம் சமட்டி நாசக்கடை கொண்டு தான் மிதிச்சு தான் போவோம்.
நெல்லு போட்டுருக்கானே அந்த பனைமரம் இருக்கலாம், அது வரைக்கும் இடம், பாதை இந்த கிணறு
அது வரைக்கும் நமக்கு பாதை கிடைக்கும்.
பாதை மிதிக்கும் போது அரசு வந்து வேலை பார்த்தா யாருமே எதிர்ப்பு இல்லாம அப்படிதான் கணக்கு.
சட்டப்படி பாதை இருக்கு.
இது சும்மா கண்ணாமூச்சி மாதிரி அவங்க எதுவும் சொல்ல இவங்க எதுவும் சொல்லலாம்னு அப்படியே உட்கார
வந்தாங்க பாருங்க, வந்தாலும் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இது கதிரு அறுத்து முடிப்போம், அதுக்கப்புறம் வரும் மறுபடியும்
போனாட்டு எம்பி எலெக்ஷன் சொன்னாங்க. அப்போ நெல் நட்டுருந்தாங்க. கதிர் அறுத்து முடிச்ச உடனே உங்களுக்கு எல்லாம் முடிச்சு ரோடு போட்டு தந்துதான்.
கல்லெல்லாம் போட்டது, கல்லு எல்லாம் ரெடி பண்ணாங்க.
சாரோட இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்னு எனக்கு சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன், ஊருக்கு போட்டோம், வேலை போய் சொல்லட்டும், நாலு பேர் முக்கிய முக்கியஸ்தர்கள் நாலு பேர் போய் சொல்லிட்டு வரணும், நீங்களும் கூட போங்க.
இல்ல நீங்க அப்படியே ஒரு பாயிண்ட்ல நின்ட்டீங்கன்னா அப்புறம் நாங்க வந்து இவ்வளவு தூரம் வந்து
முதல்ல வந்து இங்க இருந்து வரவே கூடாது அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இங்க அலோவ் பண்ணாதீங்க.
ஆனா இப்ப நம்ம அத்தனை பேரும் உள்ள போகலன்னா திரும்பி அவங்க நம்பிக்கை இழந்துருவாங்க. அப்ப பத்தோட பதினொன்று இப்ப அதே மாதிரி திரும்ப நடந்திருக்கு. அப்ப இதுக்கு நான் உங்களை எதுக்கு சந்திக்கணும்? ஏன்னா இப்ப ஆப்போசிட்ல பேச நீங்க ஒரு ஆளு தான் முடியும் அப்படின்னு நம்புறாங்க. போகலைன்னா திரும்ப அந்த நம்பிக்கையும் போயிடும்.
எல்லாரும் மாதிரி தான்.
நேற்று ஆரை வந்தாங்க, ஆரைட்டும் சொல்லி என்ன ஆமா, ஆரை
இங்க வந்தாங்களோ?
நடத்த போறாங்கனால ஓடியான்ட்டாரு. உடனே ஓடியாந்தாங்க.
வந்தாங்க. எனக்கு பேசுறாங்க, நான் சொன்னேன் இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. சரி நீங்க போராட்டம் ஒன்றும் பண்ண வேண்டாம், அது நான் பண்ண இதுங்கள பெர்மிஷன் நான் வாங்கல, போராட்டம் பண்ணதுக்கு கட்சியில இருந்து வாங்கியிருக்காங்க, நீங்க அவங்க கிட்ட தான் பேசிக்கணும் அப்படின்னா. சரி ரைட், நீங்க வாங்க பேசிக்கிட்டோம். நாங்க அவ்வளோ
நாத்தம் நீங்க போனீங்கன்னா கிழக்க போக
கிழக்குல நடக்க முடியாது. ஆனா அன்னைக்கு அந்த அண்ணன் வந்தாங்கல்ல,
வீடியோ
வீடியோ
போக முடியாது, பைக் போக முடியாது, நானே வந்து
எதுவுமே போக முடியாது, நடந்து கூட போக முடியாது. ஒரு படிக்க பிள்ளைகள் அங்க இருந்து வர முடியாது.
ரோடு போட்டதே இல்ல. போட்டதுன்னா நாலு போய் கிடக்கு.
எங்க ஊரு பிரசிடென்ட் ஒரு அவர் போட்டது
ஆள ரெண்டு ஆள
அந்த ஒரு அந்த சிமெண்ட் அந்த சிமெண்ட் ரோட்ல
ஊர்ல பிரசிடென்ட் போட்டது இப்ப இருபது வருஷம் மேல ஆயிட்டு இன்னும் இது வரைக்கும் ரோடு தாண்டி
ஒரு தலைமுறை தாண்டி இல்ல. இந்த சென்டர்ல குழி கிடக்கல சார், பைக்ல இருந்து ரெண்டு மூணு பேர் விழுந்திருக்காங்க. இந்த குழியில சென்டர்ல குழி கிடக்கு, எப்படி சார் பைக் ஓட்டு போக முடியும்?
ஒரு வண்டி ஆஸ்பத்திரி பண்ணா கூட வண்டிக்காரன் உள்ள கூப்பிட்டு உள்ள வர மாட்டாங்க.
சைடா வந்து
இங்கதான் உங்களுக்கு வரணும். அங்க இருந்து எல்லாம் கூட்டு இங்க இருந்து
பயங்கரமான தீண்டாமை மாதிரில இருக்கு.
இது ரொம்ப பயங்கரம் சார்.
ஒரு அவசரம் ஆம்புலன்ஸ் போகாது, ஆட்டோ போகாது, மக்கள் எப்படி
எதுவுமே போகாது.
இல்ல இப்ப
நாலு தலைமுறையா முடியாத பஞ்சாயத்து இந்த வருஷத்துல முடிக்கிறோம்.
ஆமா,
பீஸ் கமிட்டி முடிஞ்ச உடனே அவங்க போடலன்னு வச்சுங்களேன், ரோடு கட்டாயம் நாம் தமிழர் கட்சி சார்பா எப்படினாலும் ரோட போட்டு விடுவோம். எங்க வேலை இதுதான்,
எங்களுக்கு அதான் வேணும்.
Tenkasi மாவட்டம் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தெற்கு காவலாங்குறிச்சி அப்படிங்கிற பஞ்சாயத்துலேருந்து அந்த ஊரில் ஒரு அடிப்படை வசதிகள் சுத்தமாக இல்லை அப்படிங்கிற, அதாவது சாலை வசதி, கழிவுநீர் குழாய் வசதி, அந்த மாதிரியான வசதிகள் எதுவுமே இல்லை. கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலே அப்படியான வசதிகள் இல்லை அப்படிங்கிறதாகும். அதெல்லாம் தாண்டி ஒருத்தங்க யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த சுடுகாட்டு இடுகாட்டுக்கு போகக்கூடிய பாதை வசதியே இல்லை. அதாவது அவங்களுக்கான பாதை இருந்ததாகவும் அந்த பாதை இப்போ ஆக்கிரமிப்பின் மூலமாக விவசாய பகுதியாக மாறிட்டதுனால அந்த வரப்பின் மூலமாக விவசாயம், ஒருவேளை விவசாயமே நடந்துட்டு இருந்தால் கூட அந்த நடந்துட்டு இருக்க விவசாயத்தின் மேலே அவங்க நடந்து அந்த உடம்பை தூக்கிட்டு போகிற அளவுக்கு தான் சூழல் இருக்குதாகவும் எங்களுக்கு ஒரு செய்தி வந்தது. அதை இங்கே இருக்கக்கூடிய ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியை சார்ந்த நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்கள் நேரில் போய் பார்வையிட்டு வந்தாங்க. அப்போதான் ஒரு அதிர்ச்சியான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுலேருந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு வருஷமா இந்த இடுகாட்டுக்கான அந்த சுடுகாட்டுக்கு போகக்கூடிய அந்த பாதையை மீட்டு கொடுக்கணும், அதில் ஒரு தார் சாலை போட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தொடர்ச்சியாக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த அரசாங்கம் இங்கே இருக்கக்கூடிய வருவாய்த்துறையாக இருக்கலாம், காவல்துறையாக இருக்கலாம், மற்றபடியான அது சார்ந்த துறைகள், இப்படி அரசு துறைகள் எல்லாமே அந்த மக்களை காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக நவட்டி நவட்டி இந்த பண்ணிடுவோம் அந்த பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தி. அப்புறம் அந்த பொறுப்பாளர்கள் நம்ம நாம் தமிழர் பிள்ளைகிட்ட பேசும்போது, ஏற்கனவே ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி தொடர்ச்சியாக அந்த சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இடத்துல மக்கள் பிரச்சனையை காது கொடுத்து அதை செவிமடுத்து அதற்கு என்ன தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லி அந்த வேலையை பார்த்துக்கிட்டே இருந்ததுனால, ஏன் இந்த தெற்கு காவலாங்குறிச்சியில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை நம்ம கையில் எடுத்தானே அப்படிங்கிற மாதிரி பேசி அதுக்கு ஒரு முன்னேற்பாடாக முதல்ல ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு பண்ணலாம், அரசோட கவனத்திற்கு கொண்டு செல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் பேசுறதுக்கு என்னை கூடணும் அப்படின்னு சொல்லி மாநில ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற முறையில் எனக்கு தகவல் கொடுத்தாங்க. அப்போ இந்த செய்திகளெல்லாம் நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இதற்கு இடையில அங்கே நம்ம பொறுப்பாளர் தொடர்ச்சி அந்த கிராமங்களுக்கு போய் அங்கே உண்மை சொன்ன நிலவரம் எப்படி இருக்குது, அந்த பா சாலை வசதி, அந்த கழிவுநீர் குழாய் வசதி இதெல்லாம் பார்த்துருந்தாங்க. அது இன்றைய தினம் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி இன்னைக்கு வந்து அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு தேதி வாங்கியிருந்தாங்க.
அவங்க முதல்ல அனுமதி கொடுத்தாங்க. ரெண்டாவது வந்து எஸ்பி ஆஃபீஸ்ல இருந்து அனுமதி மறுத்து இதை வந்து நீங்க நடத்தக்கூடாது, வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க அழுத்தம் கொடுத்துட்டே இருந்தாங்க. நாங்கள் வந்து நீங்க வழக்கே போட்டாலுமே நாங்கள் நேரில் போய் மக்களை சந்திச்சு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்கணும். அவங்க கிட்ட நாங்கள் ஒரு வாக்குறுதியாவது, ஏன்னா நாங்கள் நடத்துறோம்னு மக்கள்கிட்ட வாக்குறுதி கொடுத்துட்டோம். அப்போ மக்கள் வந்து நம்பிட்டாங்க. அப்போ நாங்கள் நடத்தலை அப்படிங்கும்போது இவங்க மக்கள்கிட்ட வந்து தவறான இவன் அவங்க வந்து நடத்தாம போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி காவல்துறை வந்து மக்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ மக்கள்கிட்ட இருந்து எங்களுக்கு அழைப்பு எடுத்து சொல்லும்போது இந்த மாதிரி நீங்க தான் நடத்தலை அப்படிங்கிற மாதிரி சொன்னோம்னா நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் எல்லாரும் வந்து மக்களை சந்திக்கிறோம் அப்படின்னு இன்னைக்கு போனோம்.
மூணு பேர் இல்லை நாலு பேர் மட்டும் போய் சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லி எஸ்பி சார் சொல்றாங்க.
இல்லை, நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணல.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
நம்ம ஒரு சமூகத்தை மதிச்சு ஒரு சமூகத்தை கூட்டி அந்த இது நமக்கு தேவை கிடையாது. நமக்கு அவங்களுக்கு தேவையான வசதிகளை செஞ்சு கொடுக்க சொல்கிறோம்.
அது ஆஃபீஸர்ஸ்
அதை கோரிக்கை அரசாங்கத்திட்ட தான் வைக்கிற மொழியை நான் இவற்றையும் இவர் என்கிட்ட அப்படி இல்லை.
ஆமாம்,
அப்போ அவங்க என்ன வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது.
ஆஃபீஸர்ஸ் ஆஃபீஸர்ஸ் ஃபீல் பண்ணுறது என்னென்னா, இது வந்து நெக் ஆஃப் the மூமெண்ட்டில் இது வந்து பண்ணும்போது இது ப்ராசஸ் வந்து இதனால கெட்டு போயிடக்கூடாது அப்படின்னு.
இல்லை என்ன நான் எதுக்கு அது- அதுதான் என்ன சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பீஸ் மீட்டிங் போட்டது, அதுக்கப்புறம் ஒரு பர்சன்டேஜ் கூட எந்திக்கல அந்த இதுல இருந்து. அப்போ இன்னொரு தடவை பீஸ் மீட்டிங் தான் போடுன்னு சொல்லி தான் நீங்கள் இது பண்றாங்க.
உங்களுக்கு சொன்னேன்ல, அதாவது அண்டர் ப்ராசஸ்ஸு இது வந்து அப் டு ஆதி திராவிடர் நலத்துறையிலேருந்து தான் ஃபண்ட் அலர்ட் ஆகி வரணும். இதுக்கு வந்து அந்த இடத்துக்கு வந்து ஃபண்ட் அலாட் பண்ணி கொடுக்குறது வந்து கவர்மெண்ட் ஃபண்ட் அலாட் பண்ணது ஆதி திராவிடர் நலத்துறை தான் அலாட் பண்ணி கொடுக்கணும். அந்த ஆதி திராவிடர் நலத்துறையிலேருந்து அலாட் பண்ணுறதுக்கு எழுதி போயிடுச்சு.
ம்.
அந்த ஃபண்டு வந்த உடனே இதை வந்து அப்படியே அந்த அந்த இதுக்கு அந்த அந்த பாதையை வந்து கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டு ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுதான் ஃபேக்ட்.
இல்லை இப்போ நான் என்ன சொல்றேன்னா ரெண்டுமே எங்கள் தாசில்தாரோட ஸ்டேட்மெண்ட் தான். இப்போ உங்களை வந்து நீங்கள் உள்ளே போய் இது செஞ்சு கொடுங்கன்னு மட்டும் கேட்க முடியாது. அதனால உங்களுக்கான பதில் சொல்லிட்டாரு. அவங்க நம்ம ஆளுனால நீங்கள் உள்ளூர் தானே, கொஞ்சம் நீங்களும் பேசிருங்க அப்படின்ட்டாரு. இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா இது எல்லாம் ப்ராசஸ் ரொம்ப தாமதம் ஆயிடுச்சுன்னு சொல்லி எங்கிட்ட அழைப்பு கோரிக்கை வரப்போய் தான் அதுக்கு ஒரு முன்னெடுப்பை எடுத்தோம். இதில் இன்னொன்று இல்லை இதில் இன்னொன்று நாங்கள் அனுமதி கொடுத்து ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. இந்த ப்ராசஸ் அண்டர் ப்ராசஸ் இருந்து ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு வரதா இருந்தால் இந்த அனுமதி வந்த உடனே இது பாஸ் ஆகி எங்களுக்கு வந்திருக்கலாம். முடிய போகிற காரியமாக்கா நீங்கள் எது போட்டு தேவையெல்லாம் நோண்டி இல்லை நான் சொல்லிடுறேன். இல்லை பொதுவாக அப்போ நடக்கிற இன்னைக்கு தான் வந்திருக்கு. சரி பரவாயில்ல, அது ஒன்றும் தப்பு இல்லை. நான் பேசி முடியும்னு தான் அவசியம் இல்லை, நீங்கள் சொல்லி முடியுதுன்னா எனக்கு சந்தோஷம் தானே. இப்போ அதே கருத்தை நீங்கள் சொன்னால் அந்த மக்கள் பார்க்குறதுக்கும் நாங்கள் சொன்னால் அந்த மக்கள் பார்க்குறதுக்கும் இப்போ என்னென்னா ஒருவேளை நாங்கள் ஆரம்பித்தோம், சரி இவங்க போனோன்னா முடிஞ்சிருச்சுன்னு சொல்லுதாங்கன்னு சொன்னால் அவங்க சந்தோஷப்பட போகிறாங்க. அதுதானே ஒழிய இதில் ஒன்று இங்கே போய் நம்ம ஒன்றும் தூண்டி விடுறதுக்கு ஒன்று. இப்போ நான் ஆர்ப்பாட்டமே பேசினாலுமே எதிரில் இருக்கிறோம் வந்து அப்படியே நீங்கள் வாங்குறதுக்கான முயற்சி எடுங்கன்னு சொல்லிட்டு போகிற மாதிரி தான் நாங்கள் பேச போகிறோம் ஒழிய அவங்கள நம்ம விரோதியாக பார்க்குறது ஒன்றும் இல்லை. ஏன்னா நாளைக்கு அவங்களுக்கு நான் தான் பண்ணிப்பேன். அப்போ நாங்கள் சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆர்ப்பாட்டம் ரத்தாவே இருக்கட்டும், அதை இன்னொரு முறை பார்த்துக்கலாம். இப்போ அந்த பாதிக்கப்பட்ட மக்களை நான் போய் நேரில் போய் பார்த்துட்டு அவங்கள்ட்ட சொல்லிட்டு வந்துடலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மக்களுக்காக பல கட்சிகள் தொடர்ச்சியாக போராடி பார்த்ததா செய்தி கேள்விப்பட்டிருக்கோம். இல்லை நாங்கள் செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு காலை வாரிட்டாங்க, இல்லை ஏமாத்திட்டாங்க, இல்லை செய்ய முடியாம போயிடுச்சு அப்படிங்கிற தகவல் தான் திருப்பி திருப்பி வந்த இடத்துல நாங்களே அந்த செய்தி கேள்விப்பட்டு நாம் தமிழர் கட்சி அந்த இடத்துல போனதுனால இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் வச்சுட்டு இப்போ அதுக்கெல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணாம போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டா பத்தோடு பதினொன்னாக நாம் தமிழரை கருதிவிடக் கூடாது. அதனால நாங்க நேர்ல போய் அங்க மக்கள்கிட்ட நடந்த நிலவரத்தை சொல்லிட்டு வர விரும்புறோம் அப்படின்னு சொல்கிற போது ஆய்வாளர் சொன்னாங்க, இல்லை எஸ்பி சார்கிட்ட பேசுறோம், மாவட்ட ஆட்சி அங்க இருக்கக்கூடிய காவல்துறை கண்காணிப்பாளர்கிட்ட பேசியிருக்கோம், ஒரு நாலு பேர் மட்டும் உள்ள போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்ப மறுபடியும் திருப்பி எங்க பொறுப்பாளர் என்ன சொன்னாங்கன்னா, போய் பாதிக்க அந்த சம்பந்தப்பட்ட மக்கள்கிட்ட போய் பாக்குறதுல நாலு பேர் என்ன பத்து பேர் என்ன, இதுல என்ன இருக்குது, இது போய் சொல்லிட்டு வரதுல நீங்களும் கூட வாங்க சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொன்னோடனே அப்புறம் அஞ்சு பேர் பத்து பேர் நாய் ஒரு பதினஞ்சு பேரா நாங்க போய் அந்த மக்களை சந்திச்சோம்.
எதுக்கு சந்திக்கணும்? ஏன்னா இப்போ ஆப்போசிட்ல பேச நீங்க ஒரு ஆளு தான் முடியும் அப்படின்னு நம்புறாங்க. இப்போ போகலைன்னா திரும்ப அந்த நம்பிக்கையும் போயிடும்.
எல்லாரும் மாதிரி தான் நம்ம சுடுகாட்டுக்கு பார்த்தா நம்ம தெருவழியாவே ஆ அதுல இருந்து அப்படியே வயக்காடு வழியா போகலாம்.
அங்க அங்க உள்ள இருக்கு. ஊருக்குள்ள உள்ள போகணும். வயக்காடு உள்ள ஊருக்குள்ள இருந்து போய் அதுல.
ஆனா இது வந்து வழி தானே உங்களுக்கு? இது
இது மெயின் ரோடு.
முதல்ல அதுல விட மாட்டேன்
மாற்றம் கிடையாது. எங்களுக்கு அதில் வந்து ரோடு இருக்கு.
ஆ ஆ ஆ
அந்த காலத்துல கடைஞரி கொண்டு போயிருக்காங்க.
ஆ ஆ ஆமா.
கடைஞரி ஆத்துலாம் ஆத்து கொண்டு போயிருக்காங்க. அது வண்டி தடமும் இருக்கு. ஹெட்சரியரே வந்து ஆனந்த எடுத்து
இல்ல இப்ப நம்ம வண்டி தடத்தை எப்படி தவற விட்டோம்?
அப்படியே விவசாயம்
அப்படியே போய்கிட்டே இருக்காங்க மக்கள். அது விவசாயம் பண்றாங்களா, விவசாயத்துக்கு
ரெக்கார்ட்ல இருக்குமா
இந்த இறப்பு விகிதம் கொஞ்சம் கம்- தள்ளி தள்ளி போகும்போது
அவன் வெட்டி வாய்க்காடை தான், வாய்க்காடு தானே வெட்டி இழுத்துருந்தாங்க.
எல்லாமே இருக்குன்னா கொடுத்துருந்தேன். நீங்க அங்க பேசுங்க.
போன தடவை அளவு எடுத்துட்டு போயிட்டாங்களாம்.
சர்வே பண்ணிட்டாங்க.
அளவு எடுத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஹெட்சர்வே வந்து அளந்து இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இது நாங்க தாசில்தார்ட்ட கொடுத்துருந்தோம், நீங்க அங்க வந்து தாசில்தாரை ஃபாலோ பண்ணுங்க நாங்க.
அதுக்கப்புறம் தான் சார் போய் பார்த்தீங்களா?
போனா அதுக்கடுத்து பெட்டிஷன் கொடுத்துருக்கேன், கலெக்டர் ஆஃபீஸ்ல பெட்டிஷன் கொடுத்துருக்கேன், வீடியோ எல்லாம் கொடுத்துருக்கோம்.
என்ன சொன்னாங்க?
ஒன்றும் நடக்கல, இது வரைக்கும் ஒன்றும் நடக்கல. என்னன்னு கூட கூப்பிட்டு கேட்கல.
அந்த ஆர்ப்பாட்டம்னு கலெக்டர் தாசில்தார் வந்து பேசுறாங்க. ஏற்கனவே பேசி இப்படி போட்டு எல்லாம் பேசி எல்லாம் அவங்க- அவங்க சொல்றாங்க.
இல்ல, அது பீஸ் கமிட்டில நாலஞ்சு வாட்டி போட்டாங்க.
இல்ல, அவங்க பேசி
நம்ம சொல்றது இந்த ஆர்ப்பாட்டத்தை கொஞ்சம் ஒத்தி வைங்க, கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஃபினிஷிங் இல்ல
எம்பி எலெக்ஷன் முன்னாடியே அவங்க எல்லாம்
இல்ல நம்மகிட்ட அவங்க நம்மகிட்ட சொன்னது இந்த மாதிரி ஃபினிஷிங் ஸ்டேஜ் வரைக்கும் வந்துருச்சு, நீங்க நேரம் போட்டு எதுவும் இது பண்ணிடுவாங்கன்னா அது ஒரு சமூகம் வாழ்ற இடம், அப்படி ஏதாவது பெ- அதுக்கு அப்படி ஆயிடக்கூடாது, நாங்கள் இதை முடிச்சு கொடுத்துறோம், விரைவாக முடிஞ்சிரும் செஞ்சு விட்டோம். அப்போ அதை நம்ம என்ன கேட்டோம்னா எழுபத்தொம்போது எழுபத்தொம்போதுலேருந்து இது ரெண்டு மூணு தடவை நடந்தது.
எழுபது வருஷமா நடந்து
இது எந்த நம்பிக்கையில முடிச்சிருவீங்கன்னு சொல்லி தள்ளி போடுறது? நீங்க இவ்வளவு நாள் இது பண்ண தாண்டி அவங்க இந்த முறையும் அப்படி ஏமாத்துறாங்க அப்படின்னா நம்ம நீதிமன்றத்துலயோ என் கட்சி சார்பாகவே நாங்கள் அதை முன்னாடி இல்லைன்னா இப்போ எங்கிட்ட கேட்ட காவல்துறையோ வருவாய்த்துறையோ இன்னும் மூஞ்சி எங்கிட்ட கொண்டு வந்து காட்ட முடியாதுல்ல. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா அவங்க நேற்று வரைக்கும் நம்ம தலையிடலை, இந்த மாதிரி முடிவு வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. இப்போ நான் ஒரு வேளை நீங்கள் போய் முடிக்கிறதை கெடுத்து விட்றாதீங்க அப்படிங்கிற மாதிரி என்னமோ அவங்க பையில வச்சு எடுத்து வச்சுட்டாங்க, ரோட்டு இப்படி தூக்கி போட்டால் பாதை விழுந்துருக்காங்க, அதை நாங்கள் ஏன் கெடுப்பானே அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது சரி தடை இல்லாமல் தடுத்த வலையை நிற்கலாம் அப்படிங்கிறது தான் சரியாக இருக்கும்னு பார்க்குறோம். அப்படி ஒரு வாரத்துக்குள்ள க பையில தூக்கி போடலாம், பைக்கில் ஓட்டி நம்ம எடுக்கிற வேலையை நம்ம பார்க்க வேண்டியது, அவ்வளோதான் பண்ண முடியும். அது நீங்கள் போட்டு நாங்கள் எதுவும் நடத்தலை அப்படின்லாம் ஒன்றும் நினச்சிக்க வேண்டாம். ஏன்னா இது சரியான இப்போ அந்த அண்ணன் சொன்ன ஒரு பாயிண்ட், ஒருவேளை இந்த இடத்துல பாதை இல்லைன்னா அந்த வழித்தடத்தில் நம்ம நடக்கும்போது அவங்க தடை செஞ்சிருக்கணும்.
தடை செய்யணும்ல.
அப்போ இது வரைக்கும் அது செய்யலை. அப்போ அவங்களும் அதுல வந்து மாறுபட்ட கருத்தை நமக்கு சொல்லலை. ஸோ அரசு தான் இங்க சிக்கல். இல்ல பேஸ் கமிட்டியில் என்ன பேச
ஒண்ணுமே நீங்க யாரும் இது பண்ண வேண்டாம், தேர்தல் புறக்கணிக்க வேண்டாம், ஒண்ணும் செய்ய வேண்டாம். உங்களுக்கு இந்த கருது அறுத்த உடனே எலெக்ஷன் முடியட்டும், கருது அறுத்த உடனே உங்களுக்கு வந்து நாங்க சர்வே எடுத்து பண்ணிட்டோம்ட்டாங்க. அதே மாதிரி அவங்களும் குறை சொல்லல, கருது அறுத்தோம் வந்தாங்க. ஹெட்சர் வந்து எல்லாம் சர்வே பண்ணிட்டாங்க. ஹெட்சர் கிட்ட கேட்கும்போது உங்களுக்கு இருக்கு, நாங்க இதை வந்து பத்து அடி இருக்கு.
எத்தனை அடி எத்தனை அடி பாதை இருக்கு? பத்து அடி பாதை இருக்கு.
சர்வ
சர்வேயர் வந்து நாங்க தாசில்தார் தான் இதை வந்து ஒப்படைப்போம், அவங்க தான் கொடுப்போம்.
அவங்க தான் கொடுப்போம்.
நீங்க வந்து தாசில்தார் கான்டாக்ட் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இப்ப அதே
இப்ப அதே தாசில்தார் இருக்காரா?
மாறிட்டாரா?
அதான் பிரச்சனை மாறி இவங்க கொண்டு கொடுக்க வேற ஆள் ஆரம்பிக்காங்க மறுபடி.
மறுபடியும் அவங்க முதல்ல இருந்து ஆரம்பிப்பாங்க.
நேற்று ஆரை வந்தாங்க, ஆரைகிட்டையும் சொல்லி என்ன ஆமா, ஆரை
இங்க வந்தாங்களோ?
இல்ல, நேத்து நம்ம மனு நடத்த போறாங்கனால ஓடியாந்துட்டாரு. உடனே ஓடியாந்து அண்ணன் பாத்துருக்காரு.
வந்தாங்க. ஏன்டா பேசுறாங்க நாம சொன்னேன், இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா. சரி நீங்க போராட்டம் ஒன்றும் பண்ண வேண்டாம், அது நான் பண்ண இதுங்களா பெர்மிஷன் நான் வாங்கல போராட்டம் பண்ணதுக்கு கட்சியில இருந்து வாங்கியிருக்காங்க, நீங்க அவங்ககிட்ட தான் பேசிக்கணும் அப்படின்னா. சரி ரைட் நீங்க வாங்க பேசிக்கிடுவோம் நாங்கள் அவ்வளோ.
திப்பட்டி கிராமத்துக்கு தண்ணி இல்லை, வாஸ்தவம் தான். இதே தான் எங்க கதை ஓடிட்டே இருக்கு.
என்ன தண்ணி இல்லையா?
அத்திப்பட்டி
தண்ணி
எங்க போனாலும் அஜித் தான்.
தெருவு தான்
தெரு சாலைகள் வந்து சரியில்லை.
இதுல ஆர்டரான ரோட வேண்டாம் கேன்சல் பண்ணி விட்டாங்க.
எதுக்கு? யாரு கேன்சல் பண்ணது?
பிரசிடென்ட் பஞ்சாயத்துல தான் ஆர்டர் ரெடி ஆயிடுது.
பஞ்சாயத்துக்குள்ள அவரே
சிமெண்ட் ரோடா? சிமெண்ட் ரோடு
அந்த சிமெண்ட் சாலையை
குழி தோண்டி கிட்ட பல வருஷங்கள் ஆயிடுச்சு. இடையில
அது இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் இருக்கு அந்த ரோடு ரோடு போட்டு.
அது அதுக்கு அடுத்து அந்த தெருவுல போனீங்கன்னா
இல்ல என்ன பஞ்சாயத்து பேரு?
இது Kavalakurichi பஞ்சாயத்து.
Kavalakurichi பஞ்சாயத்து தான்.
Kavalakurichi பஞ்சாயத்து.
Kavalakurichi பஞ்சாயத்து தான். எங்க ஊருக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஃபுல்லா செய்து ஃபுல்லாவே வெளிங்கரத்து தான் செய்தாங்க.
கேட்டா நீங்க வந்து கவர்னர் பேருக்கு எழுதி கொடுக்குனாரு.
ஆனா எங்க ஊர்ல எதுவுமே பண்ணல.
அப்ப நான் அன்னைக்கு கேட்டேன், உங்க ஊருக்கு வரோம், எத்தனை ரோட்டு கவர்னர் பேருக்கு எழுதி கொடுத்து போட்டுக்கிறது பார்ப்போம்னு.
இது போடணும்னா கவர்னர் பேருக்கு எழுதி தரணுமா
அப்படின்னு கேட்டால ஏன் முதல்ல ஏன் சிமெண்ட் சாலை போட்டாங்க?
பஞ்சாயத்து பேர்ல
பஞ்சாயத்துல ஏன் போட்டாங்கன்னு நான் கேட்கேன். அப்போ உங்க ஊருக்கு போவோம் வெளிங்கிறதுக்கு எத்தனை நீர் எத்தனை பேர்ட்டு கவர்னருக்கு எழுதி கொடுத்து போட்டுக்கிற ரோடு இவ்வளவு கோடி கூட போட்டாரு. பஞ்சாயத்து ரோடு எங்களுக்கு மட்டும் கிடையாது, எங்க Kavalakurichi ஊருக்கே ஒரு ரோடு கூட போடல, எந்த தெருக்குமே போடல. அவங்க தெருக்கு சரி, அங்கேயும் சரி, அதுக்கு அங்க அருந்ததி தெருக்கு அங்க, இது எங்க தெரு, ஊருக்கே பண்ணல.
உங்க ஊருக்கே பண்ணல,
ரோடு கூட ஒரு ரோடு கூட போட்டு கொடுக்கல.
நாத்தம் நீங்க போனீங்கன்னா கிழக்க போக
கிழக்குல நடக்க முடியாது. ஆனா அன்னைக்கு அந்த அண்ணன் வந்தாங்கல்ல,
இந்த வீடியோ
வீடியோ கண்ணு
போக முடியாது, பைக்கு போக முடியாது, நானே வந்து
எதுவுமே போக முடியாது, நடந்து கூட போக முடியாது. ஒரு படிக்க பிள்ளைகள் அங்க இருந்து வர முடியாது.
ரோடு போட்டதே இல்ல. போட்டதுன்னா
எங்க ஊரு பிரசிடென்ட் ஒரு ஆள் வந்தாரு.
போய் கிடக்கு.
அவர் போட்டது
ஆளு ரெண்டு ஆளு
அந்த ஒரு அந்த சிமெண்ட் அந்த சிமெண்ட் ரோட்ல
ஊர்ல பிரசிடென்ட் போட்டது இப்ப இருபது வருஷம் மேல ஆயிட்டு இன்னும் இது வரைக்கும் ரோடு போடல.
ஒரு தலைமுறை தாண்டி
தாண்டிடுச்சு. அந்த ஒரு ஊரணி கிடக்கு. அந்த ஊரணிக்கு அடுத்து வந்து பட்டாளம் போட முடியாதாங்க. எத்தனை பேருக்கு பட்டா இருக்கோ அத்தனை இருக்கோ அத்தனை பேரையும் கூட்டிக் கொண்டு அங்க
வெல்பர் ஆபீஸ்ல வெல்பர் ஆபீஸ்ல எல்லாம் கையெழுத்து போட்டு எழுதி
கையெழுத்து போட்டு கொடுத்தாச்சு.
அதை கொடுக்குறோம் அப்படின்னு
இல்ல கவர்மெண்ட் ரேட்டு நாங்க ஒத்துக்கிறோம்னு சொல்லி எழுதி கொடுத்தாச்சு. எல்லாத்தையும் கொடுத்து எழுதி கொடுத்தாச்சு. அது கலெக்டரேட் போயிருந்தாங்க. அமௌண்ட் வந்துன்னா உங்களுக்கு இது இருந்ததும்
எல்லாம் சரியா இருக்கும்போது என்னது தடுக்குதுன்னு தெரியலையா உங்களுக்கு?
கையெழுத்தும் போட்டு பட்டா எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டோம்.
ஒற்றுமை ஆயிட்டாங்கன்னா அவங்க குளிர் போயிடுது.
எல்லாமே நாங்க அவங்க கேட்க அப்புறம் எல்லாம் பண்ணி கொடுத்தோம்.
எல்லா டாக்குமெண்ட்டுமே நாங்களே.
அந்த காலத்துல அவங்க எங்க தாத்தா
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இருந்து மனு கொடுத்த மனு கூட இருக்கு என்கிட்ட.
வச்சிருக்கோம், எல்லா இதுவுமே வச்சிருக்கோம் கையில.
இருக்கு மனு இருக்கு,
அதையும் இணைச்சி கொடுத்தாச்சு. அந்த மனு இணைச்சு தான் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். கலெக்டர் ஆபீஸ்ல வீடியோ எடுத்து போட்டோ எடுத்து கொடுத்துருக்கோம்.
அவங்க அளந்து சொன்னாங்க அந்த அளந்து சொன்னது மட்டும் இருந்தா இப்ப அவங்க போடுறாங்க போடல.
இந்த வருஷம் மட்டும் போடலையா?
பத்து லோடு சரள் அடிச்சு நம்மளே ரோடு ஆக்கிடுவோம்.
ஹெட்செட் சொல்லி
நடக்கலன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம வந்து கொடுத்துருக்கோம்ல, இப்ப அவங்க வந்து இந்த பதினஞ்சு நாளைக்குள்ள நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிருக்காங்க. அது நடக்கலன்னா அந்த இடம் நம்ம பேர்ல தான் இருக்கு. பத்து லோடு சரள் அடிச்சு நம்ம ரோடு ஆக்கிருவோம். அதுக்கப்புறம் யார் வேணாலும் என்ன பண்ணிட்டு போறாங்க. அதுக்கு வந்து மறுப்பு
இல்ல இல்ல அப்படின்னா உங்களுக்கு அரசு இடத்துல தான் நம்ம இது பண்ணக்கூடாது. பட்டா இடத்துல நம்ம என்ன பண்ணாலும் கவர்மெண்ட் கேட்க முடியாது. அப்புறம் தாசில்தார் இருந்தாலும் சரி, கலெக்டர் இருந்தாலும் சரி, நம்மள
வழி வந்து அவங்களே மறுப்பு சொல்லல. வழி இருக்குன்னு அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இல்லைன்னா தடுத்துப்பாங்க.
கொண்டு போக
மாட்டாங்க.
அந்த காலத்துல எங்க இருக்கு? ஆத்து ஆத்து வரைக்கும் இருக்கு. அந்த கடங்கநேரி இருக்கு. அங்க வரைக்கும் சுடுகாட்டுக்குள்ள மேப் இருக்கு.
Kavalakurichi விளக்கு இருக்குல்ல,
அதுக்கு அடுத்து அவன் அவன் சேர்த்து வயலாக்கிக்கிட்டு அது மேப்ல நீங்க
அந்த ரோட்ல போய் ஜாயிண்ட் ஆகும்.
அவங்க எடுத்து போட்டாங்க ரோடு.
அங்கதான் அடக்கம் பண்ணிருக்காங்க.
அவங்க எடுத்து ரோடு போட்டாங்க.
முன்னோர் அதை இப்ப இங்க பண்ணிட்டு கொடுக்க மாட்டேங்காங்க.
இந்த ரோடு அப்படி கிடக்கு. இந்த ரோடு அது போய் அந்த ரோட்டோட ஜாயிண்ட் ஆகும்.
அப்ப அந்த
அவங்க கரெக்டா அந்த மேப்ல எடுத்து போட்டு அந்த ரோடு அவங்க ஆத்து வர
எங்க போனாலும் தெரியும்.
அவங்க இதுல போட்டாங்க.
அவங்க ஊருக்குள்ள அவங்க கிளியர் ஆத்து வர போட்டு விட்டாங்க. இங்க இருந்து அந்த ரோடு ஜாயிண்ட் ஆகி எங்களுக்கு அங்க வர கேட்கலையா?
இப்ப நம்ம புதைக்கிற இடத்துக்கு
அங்கோட்டு ஜாயிண்ட் பண்ணி நாங்க கேட்கலையா? அவ்வளவு தூரம் எங்களுக்கு தேவையில்ல. எங்களுக்கு இடுகாட்டு வர கொடுத்தா போதும். அதுக்கு ரெண்டு மூணு கிலோமீட்டர் வரும். அவ்வளவு தூரம் எங்களுக்கு தேவையில்ல. இங்க இருந்து கொடுத்தா
நம்ம தேவை என்ன?
தேவைக்கு மட்டும் அதுவே போதும்.
காலத்துல அப்படி இருந்திருக்கு.
அடிப்படை தேவை இதுதானே.
அந்த காலத்துல சார் மாட்டு வண்டியில ஓடிருக்காங்க ஆத்துக்கு. அந்த அதே ரோடே தான். அவங்க கிளியர் அந்த ஒரு கடைநீர்ல இருந்து அவங்க எடுத்து போட்டாங்க. இங்க தான் போற முடியுங்க. நாங்களும் வருஷம் வருஷம் சொல்லி தான் செய்தோம்.
இந்த ஒரு ரோட்டுக்கு அடுத்தாப்புல பாருங்க பூரா மண் ரோடு.
வீடியோ பார்த்தாங்க.
போட்டோ காமிச்சாங்க.
வீடியோ
இப்ப வெயில்
இல்லம்மா, இப்ப நானு சரி இதெல்லாம் நம்ம நடந்ததுதான். இல்லை இல்லை நீங்கள் பழக ஏமாந்து ஏமாந்து பழக்கப்பட்டதுனால உங்களுக்கு அந்த இருக்குது. சரி, நாங்களும் இப்போ என்னன்னா இயல்பானதான். ஒரு பஞ்சாயத்துன்னு ஒருத்தன் போயிட்டாலே சார் இதை விடுங்க சார், நீங்கள் வந்துட்டீங்கல்ல இப்போ இப்போ செஞ்சு உடனே தள்ளிடுவோம் அப்படின்னு சொல்றதா. அது மாதிரி ஒரு வார்த்தையை கொடுத்துட்டாங்க.
அதிகாரியுமே அதான் சொல்றாங்க. அந்த நேரம் என்ன நடக்கணுமோ அதை சால்வ் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்டெப் எடுக்க முடியாங்க. நம்ம நம்மளே போனா
நான் என்ன சொல்றேன், சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த முறை வந்து அவங்க சொன்னதுனால நம்ம தள்ளி வச்சிருக்கு. அடுத்து பேசட்டும். தாசார்ட்ட நாங்களும் போய் பேசுகிறோம். இந்த எஸ்பில இருந்து ஆள் வந்திருக்காங்க, ஒரு இடத்துல உள்ள நிற்கிறாங்க. சார் எல்லாம் பார்த்துருப்பீங்க, அவங்க சொல்றதெல்லாம் கேட்குறீங்கல்ல, இதை கொண்டு போய் சேருங்க. கொஞ்சம் கொஞ்சம் சேருங்க. இன்ஸ்பெக்டர் கஷ்டத்தை கொடுக்காதீங்க. இல்லை அதான் அதனால தான் சொல்கிறேன். அவங்க லோக்கல் ஆளுகள் சங்கடத்தை கொடுக்காம அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, ரூம்ல இருப்பாங்க. அவர்கிட்ட போய் சொல்லுங்க. அதனால பார்க்கட்டும். அப்படி ஒரு வாரத்தில் அவங்க இதுக்கான என்ன தீர்வுங்கிறத சரியா சொல்லணும். இல்ல இல்ல
எல்லாமே தெரியும்.
நாலு தலைமுறையா முடியாத பஞ்சாயத்து இந்த வருஷத்துல முடிக்கிறோம்.
ஆமா,
பீஸ் கமிட்டி முடிஞ்ச உடனே அவங்க போடலன்னு வச்சுங்களேன், ரோடு கட்டாயம் நாம் தமிழர் கட்சி சார்பா எப்படினாலும் ரோட போட்டு விடுவோம். எங்க வேலை இதுதான்.
எங்களுக்கு அதான் வேணும்.
எங்க வேலையே இதுதானே. ரோட
நாளைக்கு நீங்க வரணும், ஒரு ஒரு வேலை ஃபுல்லா வரோம்.
தேவைன்னா நம்ம சொல்லி தேவைன்னா சொல்லுவோம்.
தேவைன்னா
நாங்க ஒரு வேலை கொண்டு வர கொண்டு வரேன்.
சரி,
எங்களுக்கு நீங்க வந்து இதுக்கு வந்திருக்கீங்க. எங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணும்போது நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்போது என்ன இருக்கு? நாங்க உங்களுக்கு கூப்பிடாம நீங்க வந்து எங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்கீங்க.
நாமளும் அந்த செய்தியை படிச்சு தான் வரோம். செய்தியை படிச்சு தான்
தேவையில்லை, நீங்களா வந்திருக்கீங்க.
மக்கள் பிரச்சனை தானே எங்க பிரச்சனை, வேற என்ன பிரச்சனை எங்களுக்கு?
இப்ப கூட இப்போ நாங்க என்ன இந்த வருஷம் யாரும் வீட்டுக்கு வரக்கூடாது ஓட்டு கட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆமா, வரக்கூடாது.
உறுதித்தன்மையோட இருங்கம்மா.
ஆமா,
வரும்போது நிக்க வச்சு சட்டை பிடிச்சு
பஞ்சாயத்து
கொண்டு போய் வழி இல்ல, நீ என்ன ஓட்டு கட்ட
இந்த வருஷம் ஐயா. அப்ப அதுல நாங்க
ரோடு எல்லாம் உனக்கு எதுக்கு வீட்டு உனக்கு இது பண்ணணும்? தெரு ஒழுங்கு போட்டா நாங்க வீட்டு கட்டி தீர்வு போட்டோம். இல்ல கட்ட முடியாது.
பஞ்சாயத்து பிரச்சனை வேற, அந்த பிரச்சனை வேற, தனித்தனி. ரெண்டுமே தனித்தனி.
தலைவர் வந்து எப்படி இருக்குன்னு தெரியல, அவராவது பார்க்கணும். ஒரு தலை பட்சமா
இல்ல பஞ்சாயத்து பிரச்சனைக்கு இவங்க வந்து நிக்க மாட்டாங்க.
என்ன செய்வாருன்னா, இப்போ தெரியுதானே? இல்ல உங்க வீட்டுக்குன்னா நீங்க என்ன போட்டு போய் இடம், இது உங்க இடமா இல்ல போடலாமா? நானு அதை கேட்டு போடுவாராம் ரோடு.
ஒ- ஒ- ஒரு ஒருத்தரா கேட்க
ஆ, ஒரு ஒரு வீடா கேட்டு இது உங்க வீடா இல்ல உங்க இடம் கிடக்கா, இந்த வீடு கட்ட போய் இது உங்க இடம் கிடக்கா, தெருவில் அவர் போட்டு வீடு கட்டுவாரு. நீ காங்கிரீட் ரோடு போட்டு விட்டல யார்கிட்ட கேட்கணும், போட்ட வேண்டியதுதானே.
சரி, இப்படி ஒரு நல்ல பிர-
வீடு வீடா போய் கேட்கணுமா?
ஆ, ஒரு இப்படி, ஆ, நா- நாட்டு- இல்ல, பிரதமர் ஆக வேண்டியவர் உங்க ஊர் பஞ்சாயத்து தலைவர் ஆயிட்டார்.
இப்படி ஒரு நல்ல பிரசிடண்ட் உங்களுக்கு
திமுக காரங்க எப்படி நம்ம குடியை வந்து குடிக்கிறவங்களுக்கு ஒண்ணும் செய்ய முடியாது, அது அரசாங்கம் அப்படி போகுது இல்ல, அந்த கதையில தான் இது போகுது.
இதுல இந்த சென்டர்ல குழி கிடக்கல சார், பைக்ல இருந்து ரெண்டு மூணு பேர் விழுந்திருக்காங்க. இந்த குழியில சென்டர்ல குழி கிடக்கு, எப்படி சார் பைக் ஓட்டு போக முடியும்?
ஒரு வண்டி ஆத்திர ஒரு ஆஸ்பத்திரி போனா கூட வண்டிக்காரன் உள்ள கூப்பிட்டு உள்ள வர மாட்டாங்க.
ஒரு சைடா வந்தாலும்
ம்.
இங்கதான் உங்களுக்கு வரணும். அங்க இருந்து எல்லாம் கூட்டு இங்க இருந்து
கூட்டிட்டு
பயங்கரமான தீண்டாமை மாதிரில இருக்குது இது.
இது ரொம்ப பயங்கரம் சார்.
ரொம்ப இது.
தான் தெரியும்.
அதாவது ஒரு தலைவர் பிரசிடண்டா எவ்வளவு இதா இருக்கணும்.
ஒரு அவசரம் ஒரு அவசரம் ஆம்புலன்ஸ் போகாது, ஆட்டோ போகாது,
கேட்காம
எதுவுமே போகாது.
மக்கள் எப்படி
இல்ல இப்ப ஆனா இது இப்ப நம்பிட்டு இருந்த மாதிரி நாங்களும் ஒரு தடவை அவங்க சொன்ன வார்த்தைக்கு நம்பி இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தல. அவங்க அடுத்தடுத்து நம்ம நாங்களே நிறைய இது பண்ணிட்டு உங்கள்கிட்ட கேட்டு நீங்க கூப்பிட்டு நாங்க வரல, அது மாதிரியே கண்டிப்பா உங்களுக்கு பாதையை நாங்க வாங்கி தரது நாங்க வந்துடுவோம்.
ஆஹா, இல்ல.
நீங்க விட்டு எதுக்கு நாங்க இப்ப அவங்க த- ஏன் சொல்ல வந்தவங்க நாங்க கூட ஒரு நாலு பேருக்கு கூட போய் சொல்லுங்க. நாங்க ஒருவேளை ஆர்ப்பாட்டம் நாங்களே திடீர்னு அவங்களும் பேசிட்டு அவங்க போயிட்டாங்களோ ஒன்றும் நினைச்சு கூடாது அப்படின்னா நாங்க இல்ல நினைச்சுக்க நாலு பேர் வந்தாலும் தப்பா நினைச்சிருவாங்க, அவங்க நாங்க போய் சொல்லிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்தது. அதனால நீங்க இது பண்ணா நீங்க வரணும் அப்படின்லாம் ஒண்ணும் இல்ல, எங்களால என்ன முடியும்னு பார்த்து கண்டி- இது ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. அவங்க ஏன்னா நம்மகிட்ட பேசுற மாதிரி நடந்துக்கிட்டாங்கன்னா நடந்துக்கிட்டு தான். இப்போ இந்த அவங்க எல்லாம் முடிய போற ஸ்டேஜ்ன்ட்டாங்க, அது என்ன முடிஞ்சிட்டு இருக்குன்னு நாளைக்கு போய் கேட்டு பார்த்துட்டு இல்ல, அப்படி- இல்ல, அப்படி- இல்ல சந்தோஷம் முடிய போறது நம்ம இல்ல சொன்ன மாதிரி பணமுள்ள காக்கா உட்காந்து பணமுள்ள இருந்தா விழுந்தா கூட பரவாயில்ல, தப்பு இல்ல.
தான் அது வருது.
நம்ம நம்ம ரோடு விழுந்தா போதும். ஆ, அதுதான், அதை பத்திலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வேறைய போட்டு அடிக்கணும்.
ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
பிரச்சனையே கிடையாது. நமக்கு தேவை
நீங்க செஞ்சு கொடுத்துட்டா ஒரு ஊர் சார்பா ஒரு நூறு சோரட்டி அடிங்க.
நியாயத்தை கேட்க வாழ்வை
தாசில்தாரு, கலெக்டர், எஸ்பி எல்லாருக்கும் நன்றின்னு அடிச்சு ஓட்டுங்க. ஆ, ஒரு நல்ல மனுஷங்க செஞ்சு கொடுங்க ரோடு. ஆ? ஆ.
முன்னூறு சதவீதம் வேலை நடந்ததுக்கு ஒரு நன்றி first
சொல்லுதா அவங்களுக்கெல்லாம் ஒரு நன்றி கிட்டி தெரிவிச்சு இது பண்ண நீங்க போட்டு எதுவும் நினைக்க அவங்களும் மேல இருக்க அதிகாரியை பேச்ச கேட்டு தானே பண்றது. அவங்க என்ன பண்ணாங்க?
அவங்க சொல்றத நோட் பண்ணி மேல சொல்லுங்க.
நன்றின்னு போட்டு.
சரி, நாங்க நாளைக்கு பார்த்துட்டு உங்களுக்கு என்னன்னு தகவல் சொல்லிடுவோம், பேசி விடுவோம்.
தகவல் சொல்லுவோம்.
ஆ?
இந்த தடவை எங்களுக்கு போட்டு கொடுத்துங்க, நாங்க நம்பிக்கையோட இருக்கோம்.
கண்டிப்பா பண்ணுவோம்.
சரிங்கம்மா, சரிங்கம்மா, சரி பண்ணிக்கலாம்.
கவலைப்படாதீங்கம்மா.
அதான் நான் கூட கண்கூடா அந்த பாதைகள் எல்லாம் பார்த்தேன். ஒரு குறுகலான சந்துல இல்ல பொதுப்படையான பாதைகள்ல எந்த இடத்துலயுமே தார் சாலைகளோ இல்ல சம சிமெண்ட் சாலைகளோ இல்ல. அப்ப என்னடான்னு விசாரிக்கும் போது கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு முன்னாடி போடப்பட்ட சாலைகள் இது திருப்பி போடக்கூடிய இடங்கள் எங்கேயுமே அப்படியே ஒரே அந்த அந்த மக்கள் வாழக்கூடிய பகுதியை பார்த்தா ஒரே ஒரு தெருவில் தான் அந்த சாலை திருப்பி போடப்பட்டிருக்கு, மற்ற எந்த இடத்துலையும் போடலை. இதுல நடுவுல ஒரு கிடங்கா அப்படிலாம் சகதிகள் கேடு கிடக்கு. இப்ப சாதாரண நேரம் மழை வெயில் நேரம் அப்பயே சகதி, மழை நேரமா இருந்தா அங்க ஒரு சைக்கிளோட போக முடியாது, வாகனத்துல போக முடியாது. அப்ப எப்படி ஒருவேளை கர்ப்பிணி பெண்ணுக்கு ஒரு மருத்துவ சிகிச்சை தேவைப்படுச்சுன்னா வண்டிகள் உள்ள வராது. அப்ப எப்படி அவங்க அங்கிருந்து வெளியே கொண்டு வருவாங்கிறது மிகப்பெரிய சிரமமா இருந்துச்சு. இதுக்கெல்லாம் விட அதிர்ச்சி என்னன்னா அந்த ஊ- அந்த ஊரோட அந்த கடைசி போய் பார்த்தா இந்த வழியாக தான் போகலான்னா அந்த மாதிரி உடம்பை எடுத்துட்டு இறந்தவங்களோட உடலை சுமந்து கொண்டு போனோம் அப்படின்னு சொல்லி அந்த பாதை எங்கே போய் முடியும் பார்த்தா திரும்பி வயலில் போய் நிற்கிது. கிட்டத்தட்ட வயலில் ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்துக்கு வயல்லாம் இருக்குது, அங்கே நெல்லெல்லாம் விளைஞ்சு கிடக்குது. என்ன சொல்லிங்க வயலுக்குள்ளே போகணுமா அப்படின்னு கேட்டால், ஆமாங்க இதெல்லாம் போட்டு இப்போ யாராவது இப்போ நம்ம பேசிட்டு இருக்க நம்மள ஒரு ஆள் இறந்துட்டா கூட இங்கேயே அப்படியே அந்த வயலில் நெல் பயிர்களை மிதிச்சுக்கிட்டே போனால் கூட யாருமே ஒன்றும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னாங்க. அது எப்படிங்க நெல் பயிரெல்லாம் விளைஞ்சு கிடக்குது, அறுவடைக்கு கிடக்குது, நீங்கள் போய் சலசலன்னு மிதிச்சுட்டு போனால் எப்படிங்க விடுவாங்க, வரப்புல ஓடி போகத்தானே செய்வீங்க அப்படின்னா. இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது. இது காலம் காலமாக என் தாத்தன் பூட்டன் காலத்துல இருந்து இடுகாட்டுக்காக பயன்படுத்தப்பட்ட பாதை. அப்ப சாலை போடாம விட்டதோட விளைவு இறக்கங்களோட எண்ணிக்கை அந்த வித்தியாசம் கருட காலம் இருந்தது இல்லையா, அதனால அதை பெருசா கண்டுக்காதனால கொஞ்சம் கொஞ்சமா ஆக்கிரமிச்சு அது விவசாயம் மாத்தி வச்சுட்டாங்க. அப்படி ஒருவேளை அது பட்டா நிலம் யாருக்கு, தனியாருக்கு சொந்தமான பட்டா இல்லை, இல்லை இப்ப விவசாயம் பாக்குறாங்களே அவங்களுக்கு சொந்தமான பட்டா என்னன்னா, நாங்க அந்த நெற்பயிரை மிதிச்சு அழிச்சு சழிச்சுட்டு போறதுக்கு அவங்க ஒத்துக்குவாங்களா? அந்த இடத்துல வந்து பிரச்சனை பண்ணிருப்பாங்கல்ல. இல்ல நாங்க அப்படிதான் அடுத்து அத்துமீறி இன்னொருத்தவங்களை போறதுக்கு இந்த அரசு தான் விட்டுருமா? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. எங்களோட பட்டா இடம் தான். கடைசி கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இப்படிதான் ஒரு ஃபீஸ் கமிட்டி வச்சு அப்புறம் சர்வேரை வச்சு அளக்கணும்னாங்க. சர்வேர் அளந்து பார்த்து பத்தடி பாதை இருக்குது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த அளவோட இதை நகலை வந்து வட்டாட்சியிட்ட கொடுத்துட்டு போயிடுவேன், அவர் மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்பார் அப்படின்னு சொன்னாங்க. அவரும் வட்டாட்சி போயிட்டு சமைச்சிட்டு போயிட்டு சமர்ப்பிச்சுட்டு போயிட்டாரு. இன்னும் சொல்ல போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இருந்து எங்க தாத்தங்காலத்துல இருந்து இதுக்கு மனு கொடுத்த பாருங்க, அந்த மனு முதற்கொண்டு எல்லாமே வாங்கி வச்சிருக்கோம். எங்கிட்ட இல்லாத ஒண்ணு இந்த இடத்துல பத்தடி பாதை இருக்குன்னு இப்ப சர்வே அளந்தார் இல்லையா, அது எங்ககிட்ட கொடுக்காம வட்டாட்சி தான் கொடுக்க முடியும்னு அவரு, அது அவரோட விதி, நம்ம அவரை சொல்ல சொல்லக்கூடாது. அதனால அதோட நகல் மட்டும்தான் இல்லையே ஒழிய மற்ற எல்லாமே இருக்கு. இன்னும் கூட அந்த மக்கள் என்ன கேட்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த பாதை என்பது இந்த இடுகாடு, இந்த ஊரோட எல்லையிலிருந்து இந்த வயல் வழியா அந்த இடுகாடு இடுகாடு தாண்டிய சாலை, சாலையெல்லாம் தாண்டி காடகனே காடனேரின்னு ஒரு ஊர் வருது, அதோட எல்லை வரைக்கும் இங்க சாலை போகுது. அப்ப பாதியில சாலை போட்டாங்க, இந்த சாலை வரைக்கும் தான் சாலை இல்லாம இருக்கு. இந்த வெள்ளை அவங்க அது வரைக்கும் கூட கேட்கல. இந்த வயல், வயலுக்கு அப்புறம் இடுகாட்டு வரைக்கும், அந்த வயலுக்கு அப்புறமான நிலமெல்லாம் இந்த பகுதி மக்களோட நிலமா இருக்கு. அவங்க சொந்த நில பட்டா கூட நாங்க விட்டு தரோம், அரசுக்கு விட்டு தரோம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்ப கிட்டத்தட்ட ஒரு ஏழு பேரோட இடம் தான். அந்த இடமும் ஏழு பேரும் ஆக்கிரமிச்ச இடம் தான், ஏழு பேரும் உரிமை கொண்டாடக்கூடிய இடமும் கிடையாது. ஏன்னா நெல் பயிர்களை அழிக்கிற போது அவங்களும் வேடிக்கை தான் பாக்குறாங்க. அப்ப அரசு மக்களுக்கு சொந்தமான இடத்துல சார் சாலை போடாமல் இவ்வளவு நாள் ஏன் இந்த பிரச்சனை நீட்டிச்சு வச்சாங்க? ரெண்டு சமூகங்களுக்குள்ள ஒரு மத ஒரு நல்லிணக்கம் வந்துடக்கூடாது அப்படின்னு நினைச்சாங்களா அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு பேசு பொருளா நாம எழுப்ப வேண்டியிருக்கு. அதே போல அந்த ஊருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு குழாய் பிரச்சனை, அந்த வாய்க்கால் பிரச்சனை, வாறுகால் பிரச்சனை, சாலை பிரச்சனைலாம் பஞ்சாயத்துல இருக்க சிக்கல். அந்த ஊராட்சி தலைவர் ஏன் அப்படி எடுக்கல அப்படின்னு தெரியல. இதுல வேற அந்த ஊராட்சியில தலைவர் துணைத் தலைவர் அப்படின்னு பார்த்தா ஒரே வீட்டுக்குள்ள மாமனார் மருமக அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு உறவு முறையில சொன்னாங்க. ரெண்டு ஒரே வீட்டுல இருக்கக்கூடியவங்க. அப்படி ரெண்டு பேர் தலைவர் துணைத் தலைவராக இருந்துகிட்டு ரெண்டு கிராமம் தான், ரெண்டு மூணு கிராமம் சேர்ந்து ஒரு பஞ்சாயத்து அப்படின்னா இந்த தெற்கு Kavalakurichi பேர் தான் பஞ்சாயத்து பேரே இருக்குது. அந்த ஊருக்குள்ள ஒரு சாலை போடாம அப்படி என்ன அந்த பஞ்சாயத்து தலைவர் என்ன பண்றாங்க அப்படின்னு தெரியல. அதை நாம ஒரு வேறு விதமா கையாண்டுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனை சம்பந்தமா இந்த அரசு அதிகாரிகள் கொடுத்த ஒரு கோரிக்கையின் அடிப்படையில எங்களுக்காக இந்த ஒரு முறை ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டாம், அதை முடிச்சு கொடுத்துருவோம்னு சொல்லியிருக்காங்க. அந்த நம்பிக்கையில அந்த மக்கள்கிட்ட இந்த அரசு அதிகாரிகள் சொன்ன அந்த கூற்றை அந்த மக்கள்கிட்ட தெரிவிச்சுட்டு ஒருவேளை இந்த அரசு அதிகாரிகள் கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்தல, வழக்கம் போல இந்த மக்களை ஏமாற்றுகிற வேலை, இல்ல இந்த நெல் அறுவடைக்கு அப்புறம், இந்த காலத்துக்கு அப்புறம், இந்த பனி காலத்துக்கு அப்புறம், இந்த மழை காலத்துக்கு அப்புறம், இதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சொல்லிட்டு தாசில்தார் மாறி போயிட்டாரு, இங்க இன்ஸ்பெக்டர் மாறி போயிட்டாரு, விஓ மாறி போயிட்டாரு, மறுபடியும் முதல்ல இருந்து மறுபடியும் முதல்ல இருந்து அப்படின்னு இந்த விக்ரமாதித்தன் வேதாளம் கதை மாதிரி ஏமாத்தாம இந்த முறை செய்து கொடுக்கலன்னா அதை தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சி களத்திலிருந்து அந்த தார் சாலையை போட்டு அவங்களுக்கு இடுகாட்டுக்கு போகக்கூடிய பாதையை கண்டிப்பா செய்து கொடுப்போம்னு சொல்லியிருக்கோம். அதோட ஒரு பகுதியா நாளை தினம் திங்கட்கிழமை தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்திச்சு இதன் சார்பாக ஒரு மனு கொடுக்க இருக்கிறோம். அங்கேயே வட்டாட்சியர் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. வட்டாட்சியர் சொன்னதாக எங்க ஆய்வாளர் சொன்ன கூற்று உண்மையா இல்லை அங்க என்னதான் நடந்திருக்கு அப்படிங்கிறத அடுத்தடுத்த கால நாட்கள்ல முடிவு செய்துட்டு இது தவறான இருக்கும் பட்சத்துல உடனடியாக ஆர்ப்பாட்டத்தையும் இந்த நிலத்தை மீட்டு அந்த மக்களுக்கு பாதை அதை இடுகாட்டு ஒரு ஒரு மனுஷன் என்ன வேணா இல்லாம இருக்கலாம். இப்போ தண்ணி இல்லை, சிக்கல் இருக்கு, சரி பண்ணலாம். சாலை இல்லை, போராடி பெற்றுக்கொள்ளலாம். மின் வசதி இல்லை, போராடி பெற்றுக்கொள்ளலாம். உடல்நிலை சரியில்லை, மருத்துவ பிரச்சனை, போராடி பெற்றுக்கொள்ளலாம். உணவு சிக்கல், உணவு ஏதோ ஒரு சிக்கல்லாம் இருக்கு, அதுக்கு சமாளிக்கலாம் சமாளிக்கலாம் பொறுத்திருக்கலாம் பொறுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டலாம். இது எல்லாற்றையும் கடந்து அவன் உயிர் போயிருச்சு, அந்த உடலை அடக்கம் பண்ணுவதற்கு போகக்கூடிய சுடுகாடு இல்லாமல் போவது, இல்லை இடுகாட்டுக்கு செல்லக்கூடிய பாதை இல்லாமல் போவது அவன் வாழ்ந்த வாழ்க்கைக்கே அர்த்தம் இல்லாமல் போகுது. ஏன்னா இடுகாடே இல்லைங்கிறது மிகப்பெரிய கொடூரம். அப்படி இடுகாடு இருந்தால் அதுக்கு பாதை இல்லை, நீ வந்து ஒரு வீட்டு மேலே ஏறிக்கிட்டு தான் போகணும், வயல்வெளியில மேலே ஏறிக்கிட்டு தான் போகணும் அப்படிங்கிறது மிக கொடுமையானது, மிக கொடுமையிலும் கொடுமையானது. ஒரு நவீன தீண்டாமையாக தான் நாம் தமிழர் கட்சி பார்க்குது. கட்டாயம் இந்த பிரச்சனையை அந்த தெற்கு Kavalakurichi அந்த பகுதி மக்கள் சார்பாக நின்று நாம் தமிழர் கட்சி அவங்க எங்கிட்ட கேட்டாலும் கேட்கலனாலும் மக்களின் சார்பாக மக்களின் தேவை என்பதை உணர்ந்து அதற்கு செய்யக்கூடியதுதான் சரியா இருக்கும். அந்த கருத்தின் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி உறவுகள் கண்டிப்பாக இதை செய்து கொடுப்போம். நம்பிக்கையோடு அதை அந்த மக்கள்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கோம்.